நாம கோர்ட்டுக்கு போய் அனுமதி வாங்குறதா? என்னையா நடக்குது? பேய்கள் ஆட்சி செய்தால் பிணந்தின்னும் சாத்திரங்கள், பிணந்தின்னும் சாத்திரங்கள். இன்னும் என்ன ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது? ஊழலே ஊறி திளைத்து போன ஒரு அரசாங்கம், ஊழலால் மூழ்கி கொண்டிருக்கின்ற இந்த திராவிடியன் ஸ்டாக் ஆட்சி இன்னும் நீங்க இருக்க போறது பதிமூணு மாசம் தாங்கிறது நான் எச்சரிக்க விரும்புகிறேன். அதுக்கப்புறம் உங்க ஒத்தொத்தரையும் ஆளை தூக்கி சிறையில அடைக்கும் பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு. என்ன நினைச்சுட்டு இருக்கீங்க? சென்ட்ரலி ரூலிங் பார்ட்டி அதனுடைய கருத்தை மக்கள்கிட்ட சொல்ல முடியாதா? அந்த அளவு அகம்பாவமா உங்களுக்கு, ஆணவமா? இவர்கள் ஏதோ அந்த யாரு பீடையா என்ன பீட பாபு என்ன ஏழரைங்கிறான், நான் சனிதான். அறநிலையத்துறையை கொள்ளையடிக்கும் சேகர் பாபுவை சிறையிலே வைக்காமல் இந்த சனி ஓயாது. என்ன ஆட்சி செய்கிறார்கள்? சப்ஜெக்டுக்கு வருவோம். இங்க சம கல்விங்கிறதே போட்டு இருக்க வேண்டும் என்பது என்னோட ஒரு கோரிக்கை. அதை இனி அடுத்த இடங்க நம்முடைய பொதுக்கூட்டங்கள் மாநாடுல அதை பயன்படுத்தணும். ஏனென்றால் அந்த செய்தி மக்களை சென்றடைந்திருக்கிறது. நீங்க பாருங்க, கடந்த நான்கு நாட்கள் நான் சாக்கோட்டை யூனியன்ல சிவகங்கை மாவட்டத்தில் பத்து பஞ்சாயத்துகளுக்கு நேர போயிருந்தேன். நானே நான் ஐநூறு பேர்கிட்ட கையெழுத்து வாங்கியிருக்கேன். அங்க நான் கண்ட காட்சி, கேட்ட விஷயத்தை மட்டும் உங்களுக்கு நான் சொல்றேன். அங்க ஒரு சிபிஎஸ்இ ஸ்கூல் இருக்கு. தம்பி அமைதியா இருங்க. இன்னும் இரண்டு குழந்தைகள் கை உயர்த்தினார்கள், நாங்க ஹிந்தி படிக்கிறோம். எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்கன்னு. யூனியன் அரசு பள்ளியில படிக்கிறோம். யூனியன் அரசு பள்ளியில படிக்கும் பொழுது உங்களுக்கு ஹிந்தி எப்படி தெரியும்னு கேட்டேன். தினந்தோறும் மாலையிலே நாங்கள் பிரைவேட் டியூஷன்ல போய் கத்துக்கிறோம்னு. யோசிச்சு பாருங்க, ஒரு சாதாரண ஏழை தொழிலாளி விவசாயி தமிழன் தன் குழந்தைக்கு மூணாவது கல்வி மூணாவது மொழி கற்றுக் கொடுக்கணும்னு சொன்னா பிரைவேட் டியூஷனுக்கு போகணும். இந்த நிலைமையே நான் கேட்கிறேன், தமிழகத்தின் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு எள்ளு முனை அளவேனும் தமிழ் பற்று இருக்குமானால், எள்ளு முனை அளவேனும் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழ் பற்று இருக்குமானால், உங்கள் குடும்பம் நடத்தி கொண்டிருக்கின்ற வேளச்சேரி சன்ஷைன் மாண்டிசோரி பள்ளியை உங்கள் தகப்பனார் உருவாக்கிய சமச்சீர் கல்வி கூடமாக மாற்றுங்கள். இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஸ்டாலின் அதை செய்யலைன்னா ஸ்டாலின் தமிழ் இன விரோதி என்று சொல்லுவோமா?
தமிழின விரோதி, தமிழ் மொழியின் எதிரி. ஏய்யா யாரை ஏமாத்துற? நான் கேட்கிறேன், நீங்க ஸ்கூல் நடத்துவீங்க, ஏன் அங்க சமச்சீர் கல்வி ஸ்கூல் ஏன் நடத்தல? அப்ப ஒன்றரை லட்சம் ஃபீஸ் வாங்க முடியாது, அதனால பணம் வேணும். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அதுல இருக்கிற அமைச்சர்களுக்கு முதல்வருக்கு எல்லாருக்கும் ஒரே ஒரு கொள்கை தான், காசு பணம் துட்டு மணி மணி, அவ்வளவுதான். பணம் கொள்ளையடிக்கிறதுக்கு நீ வியாபாரம் பண்ணுவ. அது பாருங்க, திமுக காரன் டிவியில வரத்தெல்லாம் சொல்றான் அது வியாபாரம்னு. எங்களுக்கு தான் தெரியுமே, தமிழ் மொழி உங்களுக்கு வியாபாரம் தானேடா. அது எங்கடா உணர்வு எங்கே இருக்கிறது? நான் கேட்கிறேன் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, பொய்யும் மொழி, பொய்யாமொழி இல்ல. அவரு அவர் பையன் பிரெஞ்சு படிப்பாராம், நல்லா படிக்கட்டும், நல்லா இருக்கட்டும். ஏன் ஏழை விவசாயி குழந்தை படிக்க கூடாது? சிம்பிளுங்க. நாம இந்த தேசிய கல்விக் கொள்கையில பல்வேறு அம்சங்கள் இருக்கு, அது எதுக்கும் போக வேண்டாம். இவங்க மொழி கொள்கை வைத்து மீண்டும் அறுபத்தைந்து அறுபத்தி ஏழை உருவாக்கி விடலாம்னு நினைக்கிறாங்க. உங்களால் முடியாது. நான் பார்த்திருக்கேன், அறுபத்தஞ்சு அறுபத்தி ஏழுல காரைக்குடியில நாலு கிலோமீட்டருக்கு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் பேரணி நடக்கும். அதுல ஹிந்தின்னு ஒரு இவங்க மொழி வெறுப்பு தான் இவங்க மூலதனமே. கருப்பு அங்கி போட்டு ஒரு சோளக்கொள்ள பொம்மை இருக்கும் ஹிந்தின்னு, அதுக்கு செருப்பு மாலை போட்டிருப்பான், விளக்க மாத்தால அடிச்சு ஊர்வலம் கொண்டு வருவான். இதை நான் என் கண்ணால பார்த்தது அறுபத்தஞ்சு அறுபத்தேழு காலகட்டங்கள்ல. இன்னைக்கும் கூட பாருங்க, இந்த மாதிரியாக அவர்கள் மொழி வெறியை தமிழகத்திலே ஊட்ட முடியவில்லை என்கின்ற விரக்தியில ஆளாளுக்கு ஒன்னொன்னு பேசிக்கிட்டு இருக்கான். தூக்கத்துல குழந்தை எந்திரிச்சு அழுது, ஏமா என்ன ஆச்சுன்னா வாத்தியார் அடிச்சு விட்டாரு. அதுக்கு கனவுல வாத்தியார் அடிச்சாப்புல அது கனவு கண்டிருக்கு. அந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் எந்திரிச்சு உட்கார்ந்து டீலிமிட்டேஷன் டீலிமிட்டேஷன் டீலிமிட்டேஷன், ஏன் என்ன தூக்கத்துல குழந்தை அழற மாதிரி பைத்தியம் முடிச்சு போச்சா? எல்லா திமுக தலைவர்களுக்கும் பைத்தியம் முடிச்சு போச்சு. நான் ஒன்னு ரெண்டு இல்ல வரிசையா சொல்றேன் பாருங்க. ஜெகத் ரட்சகன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர், அதிகம் பேச மாட்டார். ஆனா அவர் என்ன சொல்றாரு? அறுபத்தி ஆறு கோடி பேர் கும்பமேளா நடந்தது, மேதகு ஜனாதிபதி அவர்களே அங்க நீங்க அனுமதிக்கல குளிக்கிறதுக்கு. அட பாவி, எந்த உலகத்தில் இருக்கிற, என்ன பண்றது? அக்கா டிஸ்டரியில ரைடு நடந்தா அவருக்கு மென்டல் பேலன்ஸ் இருக்குமா என்ன? யோசிங்க. அதே மாதிரியா மூத்த தலைவர் திமுக துரைமுருகன் அவர் என்ன பேசுறாரு? வட மாநிலத்தில் இருப்பவர்கள் ஒரு பொம்பளை அஞ்சு பொண்டாட்டி அஞ்சு புருஷன் பத்து புருஷன் கட்டிக்குவான். நான் அதை இப்போ ஹிந்தியில் டிரான்ஸ்லேட் பண்ணி எல்லா இந்தி கூட்டணி தலைவர்களுக்கும் அனுப்ப ஏற்பாடு பண்ணிட்டேன். நார்த்தில் இருக்கிற எல்லாரும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆளை கண்டா அவன் என் கையில எதை எடுத்துக்கிட்டு வரணும்னு அவன் முடிவு பண்ணட்டான். ஆம் ஆத்மி கட்சியோட சிம்பலை கூட எடுத்துட்டு வரலாம் மக்கள். என்ன பேசுறீங்க? நேற்றுக்கு ஒரு ஆள் பேசுறாப்புல, யாரு? மாண்புமிகு பாரத பிரதமரை கண்டந்துண்டமா வெட்டுவேன்னு சொன்ன ஒரு நபர். இந்த தமிழக காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு தெரியல. அட ஏயா, ஒரு கடையில ஓனரோட ப பேரை படத்தை போட்டா அதுக்காக மகளிரை கைது பண்ணுவீங்களா? அட மானங்கட்ட கூட்டமே. ஏங்க, இதை டாஸ்மாக்கு நீங்க மற்ற மாநிலங்கள்லையும் மது விலக்கு இல்லை, மது இருக்கு. ஆனா சர்க்காரா நடத்துது, தமிழ்நாட்டில் அரசாங்கம் நடத்துதுங்க. அதனால அப்படி இருக்கையில அந்த அரசாங்கத்தை முதலமைச்சர் போன ஏன் பஸ்ல உன் படம் இருக்கும், ஆட்டோல உன் படம் இருக்கும், டாஸ்மாக் கடையில் இருக்கப்படாதா? இருக்கணும். உள்ளபடியே நான் வந்து இங்க பாரதிய ஜனதா கட்சியின் மாநில மகளிர் அணி நிர்வாகிகளுக்கு, உறுப்பினர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்களை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் அணி நிர்வாகியும் வீர தமிழச்சியாக டாஸ்மாக்ல ஓனர் படத்தை ஒட்டியிருக்காங்க. அதை கைது பண்ற காவல்துறையை நான் கேட்கிறேன், இந்த தாமோ அன்பரசன்கிற ஒரு வன்முறைவாதியை ஏன் இன்னி வரை கைது பண்ணல? அவன் சொல்றான், மாண்புமிகு பிரதமரை கண்டந்துண்டமா வெட்டுவேன்னு. அவன் நேற்று சொல்லியிருக்கான், வட மாநிலங்களில் இருக்கிறவங்கெல்லாம் பன்னி மாதிரி வதவதன்னு குட்டி போடுறாங்களாம். இவனுங்களெல்லாம் தமிழ்நாடு எண்ணூறு எல்லையை தாண்டினா ஒதைக்க விடணுங்கிறேன் நான். மக்கள்கிட்ட சொல்லுவோம் எல்லாரையும் பத்தியும், எல்லாரையும் பத்தி நீ என்ன பேசுறேங்கிறத. அதனால நண்பர்களே,